போன வீடியோவில் பிரிக்ஸில் யூஎல்ஐ யூனிஃபைடு லெண்டிங் இன்டர்ஃபேஸ் அதை பற்றி பல தகவல்களை பார்த்தோம். இது அதனுடைய தொடர்ச்சி கிடையாது, ஆனால் தொடர்புடைய செய்தி இது. என்ன அப்படின்னா cryptocurrency. cryptocurrency அப்படிங்கிறத பற்றி நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. bitcoin இருக்குது, இத்திரம் இருக்குது, நிறைய இருக்குது. இப்போ ஒரு டசன் வந்துருச்சு அதில். ஆனால் ரொம்ப பாப்புலராக இருக்கிறது வந்து bitcoin தான். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டாலருக்கு மேலே போயிடுச்சு நேத்தி லெவலில். அதாவது நேத்தி லெவல்னா பத்தாம் தேதி வச்சுக்கோங்க, பத்தாம் தேதி ஜூலை நிலவரப்படி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டாலர் ஒரு bitcoin, கிட்டத்தட்ட ஒரு கோடி ஒரு bitcoin விலை அந்த மாதிரி ஆகிடும். இது வந்து ஆனால் உண்மையான விலை கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே ஃபிக்ஷியஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். அதுக்கு ஆதாரப்பூர்வமாக எந்த பேக்கிங்கும் கிடையாது. என்னைக்கு வேணா எப்படி அது வந்து இந்த பபுள் என்னைக்கு பஸ்ட் ஆகணும் நானும் வெயிட் பண்ண. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இருபத்தி இரண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பஹல்காம் காஷ்மீர்ல ஒரு மிக மிக கொடிய செயல், காட்டுமிராண்டித்தனமான மிருகத்தனமான செயல் நடந்துச்சு. அதுக்கு மூணு நாளைக்கு அப்புறமா இருபத்தி ஐந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாகிஸ்தானுடைய ஒரு கம்பெனியும் அதை பின்புலத்தில் இருக்கக்கூடிய பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளும் அமெரிக்காவினுடைய ட்ரம்ப்பினுடைய ஒரு கம்பெனியும் ஒப்பந்தம் கையெழுத்து போட்டிருக்காங்க. பஹல்காம் நடந்து உடனே கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னா இது எல்லாம் தெரிஞ்சுதான் செஞ்சிருக்காங்க. இதனுடைய டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படியே தயவு செஞ்சு எனக்காக ஒரு லைக், ஒரு ஷேர் உங்களுடைய நண்பர்களோட குடும்பத்தாரோட செஞ்சீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வியூவர்ஷிப் இன்க்ரீஸ் ஆகும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் cryptocurrency பிசிசி அப்படின்னு ஒரு கம்பெனி, இதனுடைய சிஇஓவா இருக்கிறவர் வந்து பிலால் பின் ஷாக்கிப். இவர் வந்து தன்னைத்தானே ப்ரொமோஷன் கொடுத்து கொண்ட பாகிஸ்தானின் ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனிர் வந்து போய் பார்த்துருக்கு, பல பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தியிருக்காரு. நடத்தினதுக்கு அப்புறமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இருபத்தி ஐந்தாம் தேதி ஏப்ரல் வேர்ல்டு லிபர்டி ஃபைனான்சியல், நல்லா கவனிங்க, வேர்ல்டு லிபர்டி ஃபைனான்சியல் அப்படின்னு ஒரு கம்பெனியோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த வேர்ல்டு லிபர்டி ஃபைனான்சியல் வந்து ட்ரம்ப்பினுடைய குடும்பத்தார் நடத்தக்கூடிய cryptocurrency சார்ந்த ஒரு கம்பெனி, புரிஞ்சுதுங்களா? அதனுடைய பாகிஸ்தானில் இருக்கிற cryptocurrency கன் கம்பெனி, அதனுடைய சீஃப் சாக்கிப் ட்ரம்ப்பினுடைய கம்பெனியோட கையெழுத்து போட்டிருக்காங்க. இதுக்கு பின்புலத்தில் பக்கபலமா இருக்கிறது, நல்ல ஆதரவு கொடுக்கறது பாகிஸ்தானுடைய இராணுவ சீஃப் ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீர். இதுதான் முக்கியமான செய்தி. இது இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்திருக்கு. சரி, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல வேற யாரு இன்வால்வ் ஆயிருக்காங்கிறதையும் கொண்டு வரலாம். இந்த வேர்ல்டு லிபர்ட்டி ஃபண்ட் இருக்குங்களா, இதுல வந்து ட்ரம்ப்னுடைய மகன் அவர் இருக்கார், ஜூனியர் ட்ரம்ப், டொனால்டு ட்ரம்ப் அவர் இருக்கார். அதுக்கு அடுத்தது ட்ரம்ப்னுடைய சன் இல்லா மரு மருமகன். எல்லா இடத்துலையுமே மருமகன் ஒரு பிரச்சனை தான் போல இருக்கு. அவர் பேரு ஜெராட் குஷ்னர்னு பேரு, ட்ரம்ப்னுடைய மருமகன். பாருங்க, எல்லா மருமகனும் பிரச்சனையோட இல்லை, நல்லா பவர்ஃபுல்லாவும் இருக்காங்க, அதுவும் மிகப்பெரிய அளவுல பணத்தை கையாளுற பொசிஷன்ல இருக்காங்க. ஸோ ஜெராட் குஷ்னர். இதுக்கு அடுத்ததா இன்னொருத்தர் இருக்காரு, ஜாக் விட்காஃப், டொனால்டு ட்ரம்ப்னுடைய பையன், டொனால்டு ட்ரம்ப்னுடைய சன் இல்லா ஜெராட் குஷ்னர், அதுக்கப்புறம் ஜாக் விட்காஃப். இவங்க மூணு பேரும் தான் இந்த வேர்ல்டு லிபர்ட்டி ஃபைனான்சியல் கம்பெனியில முக்கியமான பங்குதாரர்கள். இது என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க bitcoin மாதிரி ஒரு கிரிப்டோ கரன்சியை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேபிள் காயின் அப்படின்னு பேர். ஒரு டாலர், அந்த ஒரு காயினுடைய ஸ்டேபிள் காயின், ஒரு காயினுடைய வேல்யூ ஒரு டாலர்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது இருக்கட்டும். இப்போ சின்னதா நடுவுல இந்த ஜாக் ஜாக் விட்காஃப் இருக்கார்ல, இவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் விட்காஃப் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இந்த ஸ்டீவ் விட்காஃப் வந்து டொனால்டு ட்ரம்ப்னுடைய பல பிசினஸ்ல பார்ட்னரா இருக்காரு. அந்த ஸ்டீவ் விட்காஃப் தான் ஸ்பெஷல் என்வாய் ஃபார் மிடில் ஈஸ்ட்னு டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க அதி பிரசிடென்ட்னால இப்ப பதவியில அமர்த்தப்பட்டவர். ஸ்டீவ் விட்காஃப் டொனால்டு ட்ரம்ப்புக்கு பிசினஸ் பார்ட்னர். அவரு தான் special envoy Middle East nation, அதுக்கு அமெரிக்காவினுடைய ஸ்பெஷல் என்வாயாக டொனால்டு ட்ரம்ப் அவரை வச்சுக்கார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, யுஏஇ, கட்டார், சவுதி அரேபியா, இந்த மாதிரி மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் எல்லாம் இருக்குல்ல, ஈவன் ஈரான், அங்கெல்லாம் போய் பேச்சுவார்த்தைகள் நடத்துறது, பிசினஸ் டீல் பண்றது. இதுல குறிப்பா எதை பத்தி பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஸ்டீவ் விட்காஃப் தான் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்னு சொல்லக்கூடிய யுஏஇனுடைய அரச குடும்பம் இருக்கு இல்லைங்களா, அதுல டொனால்டு ட்ரம்ப்புக்கு பல விதமான வர்த்தகம் சார்ந்த ஈடுபாடுகள்லாம் இருக்கு, பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் இருக்கு, முதலீடுகள், பார்ட்னர்ஷிப் எல்லாம் இருக்கு. டொனால்டு ட்ரம்ப் முதலீடு போட்டிருக்காருன்னா டொனால்டு ட்ரம்ப் வச்சிருப்பாரு, யுஏஇ முதலீடு செஞ்சிருக்கும். அதுல அரச குடும்பத்துல இது, இந்த அரச குடும்பத்துக்கு டொனால்டு ட்ரம்ப்னுடைய விவகாரத்தை எல்லாம் கவனிச்சுக்கிறதுக்கு யாரு இருக்காங்க பாத்தீங்கன்னா, யுஏஇனுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், அவருடைய பேரு ஷேக் தஹான் பின் ஜயத் அல் நஹ்யான் அப்படிங்கிறது அவருடைய பேர். இவர் வந்து இந்த ஸ்டீவ் விட்காஃப் கூட பலவிதமான கலந்துரையாடல் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்திட்டு இரண்டு பில்லியன் டாலரை இந்த ஸ்டேபிள் காயின்ல இன்வெஸ்ட் பண்றதாக ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்டேபிள் காயின் கிரிப்டோ கரன்சியில இரண்டு பில்லியன் டாலர் அப்படின்னா இன்னைக்கு எண்பத்தி அஞ்சு ரூபாய் ஒரு டாலர் அப்படின்னா பதினேழாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. இது எல்லாமே தரவுகள்லாம் இருக்கு, என்ன ஒன்றும் ஹிடன் மேட்டர்லாம் கிடையாது, நான் நடந்திருக்கு. ஸோ முதலீடு செஞ்சு இந்த பதினேழாயிரம் கோடி ரூபாயில bitcoin ஐ யார் என்ன அது அது அதுதான் முதலீடு. அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பினான்ஸ் அப்படின்னு ஒரு இது, அதுல கொண்டு போய் அதை முதலீடு செய்வாங்க. அவங்க மற்ற கிரிப்டோ கரன்சியில இன்வெர்ட் பண்ணுவாங்க. அப்படியே ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த ரொட்டேஷன்ல மற்றவர்களுடைய பணமும் உள்ள வரும். யாரோட பணம் வரும் அப்படின்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய டாப் லெவல்ல இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகளும் அங்க இருக்கிற அரசியல்வாதிகளுடைய பணமும் இந்த ரொட்டேஷன்ல வருது அப்படிங்கிறது தான் இப்ப நியூஸ் வந்திருக்கு. ஸோ ஆக மொத்தம் என்ன பண்ணுவாங்க, சார் cryptocurrency வந்து டேஞ்சர், அதுல அதிகமா ஆபத்து இருக்கு இருக்கு. திடீர்னு நான் இப்ப சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டாலர் ஒரு bitcoin சடார்னு தொண்ணூறாயிரத்துக்கு கூட வரும், திருப்பி ஒரு லட்சம் போகலாம். ஆனா காலப்போக்குல bitcoin வந்து ஒரு பபுள், அது வெடிச்சதுன்னா போட்ட பணம் எல்லாம் அவுட்டு, லாஸ் தான் ஆகும். ஆனா அதை பத்தின கவலை ராணுவ அதிகாரிகளுக்கோ இல்ல அரசியல் டாப் லெவல்ல இருக்கிற அரசியல்வாதிகளுக்கோ கவலை இருக்காது. ஏன்னா கொள்ளையடிச்ச பணம் தானே. ஒரு உதாரணத்துக்கு இந்தியாவிலேயே ஒரு ஜஸ்டிஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பணம் எரிஞ்சு போச்சு, அவர் என்னோடதே இல்லை அப்படிங்கிறாரு. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல, நூறு கோடி ரூபாய் என்னோடது இல்லைன்னு ஒருத்தர் தைரியமா சொல்றாரு அப்படின்னா, ஒண்ணு முதல் பாயிண்ட் ஊழல் செஞ்சிருந்தா அதுல இருந்தே தப்பிச்சுக்கிறதுக்கான ஆக சொல்லப்பட்டது. இரண்டாவது வந்து என்னன்னா, யாரு கொடுத்த பணமும் உழைச்சு சம்பாதிச்சாதான் அதனுடைய அருமை தெரியும், அதனாலதான் என்னோடது இல்லை, எரிஞ்சா எரியட்டும் அப்படின்னு. இந்த மாதிரி ஆட்டிடியூட் இருக்கிறவங்க கிட்ட அது நஷ்டமானா என்ன லாபமானா என்ன அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை தான் நிற்கும் கடைசி. இப்ப இந்த ஸ்டேபிள் காயின் அதுவும் வேர்ல்டு லிபர்டி ஃபைனான்சியல்ஸ் மூலமா எல்லாம் வந்துருச்சு தான். ஸோ இந்த bitcoin ல எல்லாருமே, இது bitcoin கிடையாது, இது ஒரு cryptocurrency, இதுல எல்லாரும் முதலீடு செய்வாங்க, அவங்க அவங்களுக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க. யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு லாபம். ஏன்னா கம்பெனி அவரோடது, அவரு தான் போட்ட முதலீடெல்லாம் நல்ல விலை வரும்போது வித்துட்டு எடுத்துக்க முடியும். யாரு அடிபடக்கூடும் அப்படின்னா இந்த பாகிஸ்தான்ல இருக்கிற ஆர்மி சீஃபு மற்றவங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்றாங்க இல்லையா, அவங்களெல்லாம் லேசில் விற்க விட மாட்டாங்க. வச்சிரு வச்சிரு வச்சிருன்னு சொல்லிட்டு அப்படியே கடைசியில ஒரு மாதிரி ஆன உடனே என்ன பிரச்சனை இதுல அப்படின்னா, நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த cryptocurrency எல்லாமே ஒரு புது விதமான சாஃப்ட்வேர் மூலமா தான் பரிவர்த்தனை நடக்குது. அதுக்கு பேர் blockchain அப்படின்வாங்க. அதுல ஏகப்பட்ட கோடிங்ஸு, பாஸ்வேர்டு, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குங்க. சாதாரணமாக நடக்கக்கூடிய ஆன்லைன் ட்ரேடிங்கோ இல்லை ஆன்லைன், இப்போ வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு ஷேர் வாங்கணும், நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போடுறீங்க, அது போகுது, அது அந்த மாதிரி கிடையாது. இது கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் மாடல் அந்த மாதிரி இருக்குது. அது எ எதனால அந்த மாதிரி இருக்குன்னா, அதில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ ஒரு கிரிப்டோ கரன்சியை யார் விற்கிறாங்க, யார் வாங்குறாங்க, என்ன டிரான்சாக்ஷன் ஒன்றுமே தெரியாது. எல்லாமே ஹிடன். சீக்ரெட்னா சீக்ரெட், அப்படி ஒரு சீக்ரெட் இருக்குது. அதனால தான் இந்த பதினேழாயிரம் கோடியை நாளைக்கு இவங்க தவறான முறையில இந்தியாவுக்கு எதிராக யூஸ் பண்ணக்கூடும், பயங்கரவாதிகளுக்கு கொடுக்கக்கூடும், என்ன வேணா பண்ணுவாங்க. அப்ப யாருமே அதை கண்டுபிடிக்கவும் முடியாது. இதனாலதான் வந்து பிரிக்ஸ் மாநாட்டில் மோடி பேசும்போது கிளியர் கட்டா சொன்னார். குறிப்பா நேரடியான தாக்குதலாக அமெரிக்காவையே சொன்னார் அவர். நீங்க பயங்கரவாதத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்னு சொல்றீங்க, அது எல்லாமே வெறும் வாய் வார்த்தையா இருக்கு, இல்ல கடிதத்துல எழுதுறீங்க, அவ்வளவுதான். செயல்பாட்டுன்னு பார்க்கும்போது யாரு அந்த பயங்கரவாதத்தை ஆதரிச்சு, யாரு அவங்களுக்கு இருப்பிடம் கொடுத்து, யாரு தூண்டி விட்டு, யாரு நிதி உதவியும் செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதை முழுமையாக அழிப்பதற்கு நீங்க என்ன பேசுறீங்களோ அந்த நடவடிக்கை எதுவுமே இல்லை. இது வந்து உங்க மேல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மைய சிதைத்து விட்டது அப்படின்னு பிளண்டா அடிச்சு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டார் ட்ரம்ப். நீ வெறும் சொல்றதோட சரி, ஒன்றும் செய்யறது கிடையாதுன்ற மாதிரி நேரடியாகவே சொல்லிட்டார். இது அவருக்கு மட்டும் இல்லை, பல மேற்கத்திய நாடுகள் வந்து இந்த பயங்கரவாதத்தை பத்தி ஆமாமா இந்தியா மேல பயங்கரவாத தாக்குதல் நடந்தது மிக தவறு அப்படின்றாங்களே தவிர, யாரு நடத்துறாங்க, யாரு ஆதரவு கொடுக்குறாங்க, யாரு நிதி உதவி செய்யறாங்க, அதை பத்தின முன்னெடுப்புகளும் அதை நிறுத்துறதுக்கு அதுக்கான தடுப்பு நடவடிக்கைகள் அதை மாதிரி எதுவுமே நீங்க செய்யறது இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்ப இதுல வந்து என்ன ஆயிடுச்சு, இந்த cryptocurrency பாகிஸ்தான்ல பாகிஸ்தான் cryptocurrency நிறுவனமும் இந்த ட்ரம்ப்னுடைய ஆர்கனைசேஷனான வேர்ல்டு லிபர்டி ஃபைனான்சியல்ஸும் சேர்ந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்கன்னா இது எங்க கொண்டு போய் நிற்கும் அப்படின்னா, கண்டிப்பாக உறுதியாக சொல்லலாம், பயங்கரவாதத்திற்கு இது நிதி உதவி அளிப்பதற்கான முன்னெடுப்பாகத்தான் பார்க்கப்படும். நார்மலா ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் நீங்க பண பரிவர்த்தனை நடத்தும் போது அதை டாலர்ல செய்யணும், இல்லை யூரோ, அது மாதிரி தான் போகும். குறிப்பா டாலர் தான். அந்த டாலர் வந்து இந்த ஸ்விஃப்ட் அப்படிங்கிற மெத்தடு மூலமா தான் போகும். இந்த கிரிப்டோ கரன்சில அது எல்லாமே தவிர்க்கப்படும். மிக அதிக அளவில் சீக்கிரட்டாக நடக்கக்கூடியது இது. இதெல்லாம் குறி வச்சு தான், இதையெல்லாம் கவனிச்சு தான் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை தான் சிறந்தது, வெளிப்படைத்தன்மை உடையது, இது மிக அதிக அளவில் மறைமுகத்தன்மை உடையது. ஸோ இந்த கிரிப்டோ கரன்சினால பிரச்சனை தான். இந்தியா வந்து இந்த கிரிப்டோ கரன்சிக்கு ஒத்துக்கலை.
நல்லா கவனிங்க. அதான் எல்லா நாடுகளும் இருக்கு. ரஷ்யா கூட bitcoin ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஜப்பான் பண்ணியிருக்காங்க, பல நாடுகள், சைனாவும் bitcoin ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியா பண்ணலை. இந்தியாவில் வந்து இது சட்டபூர்வமாக அனுமதிக்கப்படவில்லை. அங்கே ஒன்று இங்கே ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே சரி கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய எனக்கு தெரிஞ்ச தகவல் படி இவ்வளவுதான். டிஜிட்டல் பரிவர்த்தனை எப்படி வெளிப்படைத்தன்மை உள்ளது, cryptocurrency எப்படி மறைமுகத்தன்மையும் தகுடுதத்தமும் நிறைந்தது அப்படிங்கிறத பல தகவல்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதற்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ஆபத்துக்கள்லாமும் நம்மளை சூழ்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்கிறதையும் பார்த்துருக்கோம். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.